ஆக்சுவலி இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்போ நரேட் பண்ணும்போது what I really got connected to was, நானும் ஒரு மிடில் கிளாஸில், I'm from a middle class family. உடனே கனெக்ட் ஆகிட்டேன் ஸ்டோரி கேட்கும்போது. So I was very fortunate to get such a role to portray a woman who has a dream to become an IAS officer. So I think I'm very, very, very fortunate to do this role. And இந்த ஸ்டோரி என்னன்னா, நம்ம எல்லா வீட்டில் நடக்குது ஸ்டோரி தான். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், நான் படம் பார்த்தேன் நேற்று, எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, அது இந்த படம் எடுத்த விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. I think இப்போ ட்ரெய்லர் நீங்கள் பார்த்தாங்க, ஆனால் அந்த ட்ரெய்லர் மாதிரி தான் படம் கூட இருக்கு. ரொம்ப சிரிச்சு சிரிச்சு நீங்கள் டயர்ட் ஆயிடுவாங்க கண்டிப்பாக. I hope so. இன்னும் ப்ளீஸ் வாட்ச் kudumbasthan. நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க.